மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த மக்களே, இன்று இலங்கையிலே, அதிலும் குறிப்பாக எங்களுடைய தமிழர் பிரதேசத்திலே நடைபெறுகிற இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வீதி விபத்துக்கள். வீதி விபத்துக்களினால் நாளாந்தம் நாளாந்தம் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகிறது. அதிலும் குறிப்பாக வீதி விபத்துக்களில் காவு கொள்ளப்படுகின்ற உயிர்களிலே அதிகூடிய வயது எண்ணிக்கையை பார்க்கிற பொழுது இருபது தொடக்கம் ஒரு முப்பத்தி ஐந்து வயது உடைய இளைஞர் பகுதி, அதாவது இளைஞர்கள் அதிகமாக இந்த விபத்துகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று சமூக ஆர்வலர்கள் அல்லது வைத்தியர்கள் அல்லது வீதி போக்குவரத்து போலீசார் பல ஆராய்ச்சிகளை செய்த பொழுது பல விடயங்களை முன்வைக்கின்றார்கள். முதலாவது விடயம், மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுகின்ற ஒரு புதிய அபூர்வமான ஒரு உந்து சக்தி என்று சொல்லுகிறார்கள். அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுகிற அல்லது அவர்கள் திரைப்படங்களில் அல்லது சினிமாக்களை பார்க்கின்ற அந்த காட்சிகளைப் போல தாங்களும் செய்ய வேண்டும், தாங்களும் ஓட வேண்டும் என்று நினைத்து அங்கே அவர்கள் சாகசங்களை முன்னிறுத்தி பார்ப்பதற்கு பயிற்சி எடுக்கிற பொழுது இந்த விபத்துகள் நடைபெறுகிறது என்று ஒன்று சொல்லுகிறார்கள். இரண்டாவதாக, பலர் தங்களுடைய வயது எல்லையை அடைவதற்கு முன்பு, அதாவது ஒருவர் லைசன்ஸை எடுப்பதற்குரிய வயது எல்லையை அடைவதற்கு முன்பு வீட்டிலே இருக்கின்ற அண்ணா பாவிக்கின்ற, அப்பா பாவிக்கின்ற, மூத்தவர்கள் பாவிக்கின்ற வாகனங்களை எடுத்து அவர்கள் எப்படி ஓட வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்ற அந்த உண்மையான சாரதியத்தினுடைய தன்மைகளையும் பண்புகளையும் அதனுடைய சட்ட ஒழுங்கு முறைகளையும் படிக்காமல் பழகாமல் அனுபவம் இல்லாமல் செயல்படுகிற பொழுது அங்கே விபத்துகள் ஏற்படுகிறது. அடுத்ததாக, பலர் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே இந்த போதை வஸ்து பழக்கம், குடிவெறி, மதுபான பாவனையினுடைய ஒரு நிலையில் அவர்களுடைய இந்த மூளை அல்லது அவர்களுடைய நரம்பு மண்டலம் அல்லது அவர்களை சிந்திக்க வைக்கின்ற தன்மைகள் குறைவாக ஏற்பட்டு, ஒரு விதத்தில் சொல்லுவார் உஷார் என்று சொல்லுவார்கள், அப்படியான ஒரு தன்மையில் இந்த வாகனங்களை செலுத்துகிற பொழுது விபத்துகள் ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார்கள்.
இன்னும் ஒரு படத்திலே பார்க்கிற பொழுது கவன குலைப்பான்கள், கவன ஈனமான ஒரு தன்மை. அவர்கள் உண்மையான சாரதி பத்திரம் வைத்திருப்பார்கள், சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் அங்கே ஏற்படுகிற கவன குலைப்பான்கள் அல்லது கவன குறைவினால் அங்கே விபத்துகள் ஏற்படுகிறது. பாருங்கள், வடமராட்சி விபத்தில் குடும்பஸ்தர் பலியாயிருக்கிறார். பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதால் அவர் இருபத்தி நான்கு பேர் காயப்பட்டிருக்கின்றார்கள். விபத்தில் காயமடைந்த இளைஞன் உயிரிழந்திருக்கிறான். வீதியோரத்தில் நிறுத்த வைக்கப்பட்டிருந்த மோட்டார் வண்டியோடு ஓட்டோ மோதியதில் ஒருவர் இறந்து, இவ்வாறான பல்வேறுபட்ட நாட்களிலே இந்த விபத்துக்களை பற்றி இந்த பேப்பரிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், செய்திகளிலே ஊடகங்களிலே கேட்கின்றோம். அன்பார்ந்த இளைஞர்களே, யுவதிகளே, இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால் இரண்டு. ஒன்று, நீங்கள் உங்களுடைய உயிரை ஆபத்துக்கு ஏற்படுத்துவது மட்டுமன்றி வீதியிலே ஏனையவர்கள் நற்சுகத்தோடு நல்ல வடிவாக செல்ல வேண்டிய நிலையில் நீங்கள் மற்றவர்களுக்கு விபத்தை ஏற்படுத்தி விடுகிறீர்கள். ஆகவே நீங்கள் காயப்படுவது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் உயிரை இழப்பது மட்டும் மற்றவர்களுடைய வாழ்க்கையை, மற்றவர்களுடைய உயிரை இழக்கச் செய்கின்றீர்கள். இதற்கு மிக முக்கியமான காரணங்களாக அமைவது என்ன? உங்களிடத்தில் இருக்கின்ற கவன ஈனங்கள். நேற்றைய நாளிலே கிளிநொச்சியிலே நாங்கள் அம்பாள்குளத்திலே பார்த்திருப்போம். கவன ஈன குறைவினால் இந்த டிப்பர் வாகனத்தை எடுக்கின்ற பொழுது பின்னாலே இருந்த குழந்தை மேல ஒன்றரை வயசு குழந்தை அதிலே இறந்து விடுகிறது. கவன ஈன குறைவினால் நீங்கள் ஓட்டிச் செல்லுகின்ற மோட்டார் சைக்கிள் வீதியிலே இருந்த அந்த மக்கள் மீது மோதி விடுகிறது. இவ்வாறு கவன ஈன. அதற்கு இன்னும் ஒரு காரணம் என்னவென்றால், இன்று எல்லா இடமும் விளம்பரங்கள் இருக்கிறது, எல்லா இடமும் கவன குலைப்பான்கள் இருக்கிறது. அதான் சில பேர் சொல்வார்கள், கண்ணை பிரடிக்கில் வச்சு கொண்டா போறியான்னு சொல்லுவார். எங்கேயும் பார்த்து கொண்டு எங்கேயும் கொண்டே மோதுகிறோம். ஆகவே நாங்கள் வாகனம் எடுக்கின்ற பொழுது ஒரு வாகனத்திலே எவ்வளவு ஸ்பீட் மீட்டர் இருக்கிறது, பிரேக் இருக்கிறது, எவ்வளவு தூரத்துக்கு இந்த இது ஒரு வழி பாதையா, இரு வழி பாதையா, இது பாதசாரிகளின் கடவையா, இது இதற்குரிய இடத்திலே சிக்னல் போடலாமா போடக்கூடாதா, ஹோன் அடிக்கலாமா அடிக்க என்ற அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நாங்கள் பயணம் செய்ய வேண்டும். கவன குலைப்பான்களுக்கு முன்னாலே நாங்கள் எங்களுடைய கவனங்களை செலுத்துகிற பொழுது நாங்கள் செல்ல வேண்டிய பாதையில் பல்வேறு விபத்துக்களை நாங்கள் ஏற்படுத்துகின்றோம். மூன்றாவதாக, நாங்கள் இந்த வாகன விபத்துக்களை தவிர்ப்பதற்கு அடிக்கடி நாங்கள் எவ்வாறாக இருந்து கொள்ளணும். சொல்லுவார்கள், நாங்கள் வாகனம் செலுத்துகிற பொழுது நாங்கள் நன்றாகத்தான் போய்கொண்டிருப்போம், மற்றவர்கள் குறுக்கால, அவன் சொல்லுவோம் குறுக்கால வந்து பேசி போட்டு போறான், குறுக்கால வந்து அடிச்சுட்டு போறான்னு சொல்லுவோம். அது அவர்களுடைய இல்லையா இருக்கலாம். ஆனால் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். நாங்களே மற்றவர்களுக்கு விபத்து ஏற்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது. அடுத்ததாக, நீங்கள் மது பழக்கம் செய்கின்றவர்களாக இருந்தால் தயவு செய்து மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கூடாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் மது அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்துகிற பொழுது உங்கள் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாமல் அதே வேளையில் மற்றவர்களுடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாததற்காக மாறுகிறீர்கள். ஆகவே நீங்கள் இரண்டு மிக முக்கியமான பிழையை செய்கிறீர்கள், தவறை செய்கிறீர்கள். சட்டத்தின் முன்னாலே நீங்கள் இரண்டு குற்றங்களை செய்கிறீர்கள். ஒன்று, மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவது முதலாவது குற்றம். இரண்டாவது, மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டி இன்னும் ஒருவருடைய உயிரை இன்னொரு ஆபத்தை ஏற்படுத்துவது இரண்டாவது குற்றமாக இருக்கிறது. ஆகவே இப்படியான செயல்களை செய்வதும் இந்த விபத்துகளுக்கான காரணமாக அமைகின்றது. அடுத்ததாக, என் அன்பார்ந்த பெற்றோரே, படிக்கிற வயசு பிள்ளைக்கு ஏன் இந்த பெரிய சிசி கூடின அல்லது பவர் கூடின மோட்டார் சைக்கிள்களை வாங்கி கொடுக்க வேண்டும்? படிக்கிற பிள்ளைக்கு ஏன் இது? இல்லை, அவன் கேட்கிறான், கேட்பதான் என்பதற்காக நீங்கள் கொடுக்க முடியுமா? இன்னும் ஒன்றை உங்களிடம் நான் கேட்கிறேன். பத்து வயசு பிள்ளை நான் கல்யாணம் கட்ட போறேன்னு சொன்னால் நீங்கள் கட்டி கொடுப்பீர்களா? செய்ய மாட்டீர்கள். ஆனால் பத்து வயசு பிள்ளை மோட்டார் சைக்கிள் கேட்டாரானா நீங்கள் ஏன் வாங்கி கொடுக்கிறீர்கள்? ஆனால் அந்த மோட்டார் சைக்கிளை எடுக்க வேண்டாம் என்றால், பிரியமான, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்க்கிறீர்கள். யாழ் போதனா வைத்தியசாலையில் இருபத்தி நாலாவது ஓட்டுக்கு நீங்கள் சென்று பாருங்கள். தயவு செய்து பெற்றோரை ஒரு நாளாவது நீங்கள் இருபத்தி நாலாவது ஓட்டுக்கு நீங்கள் ஒருக்க உங்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் வாருங்கள். இந்த காலநிலை பார்த்து கொண்டிருக்கிற அன்பார்ந்த பெற்றோரை, இளைஞர்களை, யுவதிகளை, மாணவர்களை, ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் இந்த வைத்தியசாலையில் இருக்க விபத்து பிரிவுக்கு சென்று பாருங்கள். அன்றிலிருந்து நீங்கள் பயப்படுவீர்கள். கையில்லாமல் கால் இல்லாமல் முறிந்து தறிந்து முகம் சிதைந்து கால் சிதைந்து உடைந்து கண்ணீரோடு வேதனையோடு அழுகையோடு வலியோடு கத்தி குளறிக் கொண்டிருக்கிற அந்த அகோரமான காட்சிகளை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படியாவது இப்படியான விபத்துக்கள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். இறுதியாக என் அன்பார்ந்த சமூகமே, அன்பார்ந்த பெற்றோரே, கடவுள் தந்த உயிர் வீணாக போகக்கூடாது. வீதி விபத்துக்களை தவிர்ப்பதற்கு முதலிலே நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நாங்கள் விழிப்பாயிருந்து கொள்ள வேண்டும். ஒழுங்கான முறையிலே இந்த சாரணிய அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். களவு பொட்சி செய்யாதீர்கள். வயது வருகிற மட்டும் அந்த பிள்ளைகளுக்குரிய காலத்தில் மட்டும் அதனை வாங்கி கொடுங்கள். ஏனெனில் கடவுள் தந்த உயிர் கொஞ்சம், அந்த உயிரை கொஞ்ச காலமாவது நம்பிக்கையில் மகிழ்ச்சியில் கொண்டாடுவதற்கு வாழ்வதற்கு உங்கள் பிள்ளைகளுக்கு இதனை சொல்லிக் கொடுங்கள். ஏனெனில் வாழும் நாட்கள் கொஞ்சம். அவதானமாயிருப்போம். அவதானமாய் நாங்கள் இருப்பது மட்டுமன்றி மற்றவர்களையும் வாழ வைப்போம். நன்றி.